குறள் ஆயிரத்து இருபத்து ஒன்று. கருமம் செய்ய ஒருவன் கைதூவேன் என்னும் பெருமையின் பீடுடையது இல். குறள் விளக்கம். உரிய கடமையை செய்வதில் சோர்வு காணாமல் எவனொருவன் முயற்சிகளை விடாமல் மேற்கொள்கிறானோ அந்த பெருமைக்கு மேலாக வேறொரு பெருமை கிடையாது. குறள் ஆயிரத்து இருபத்து இரண்டு. ஆழ்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி. குறள் விளக்கம். ஆழ்ந்த அறிவும் விடாமுயற்சியும் கொண்டு ஒருவன் அயராது பாடுபட்டால் அவனை சேர்ந்துள்ள குடிமக்களின் பெருமை உயரும். குறள் ஆயிரத்து இருபத்து மூன்று. குடிசெய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடிதற்று தான் முன் துறும். குறள் விளக்கம். தன்னை சேர்ந்த குடிமக்களை உயர்வடையச் செய்திட ஓயாது உழைப்பவனுக்கு தெய்வ செயல் என கூறப்படும் இயற்கையின் ஆற்றல் கூட வரிந்து கட்டிக்கொண்டு வந்து துணை புரியும். குறள் ஆயிரத்து இருபத்து நான்கு. சூழாமல் தானே முடிவெய்தும் தம் குடியை தாழாது உஞற்று பவர்க்கு. குறள் விளக்கம். தம்மை சார்ந்த குடிகளை உயர்த்தும் செயல்களில் காலம் தாழ்த்தாமல் ஈடுபட்டு முயலுகிறவர்களுக்கு தாமாகவே வெற்றிகள் வந்து குவிந்துவிடும். குறள் ஆயிரத்து இருபத்து ஐந்து. குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. குறள் விளக்கம். குற்றமற்றவனாகவும் குடிமக்களின் நலத்திற்கு பாடுபடுபவனாகவும் இருப்பவனை தமது உறவினனாக கருதி மக்கள் சூழ்ந்து கொள்வார்கள். குறள் ஆயிரத்து இருபத்து ஆறு. நல்லாண்மை என்பது ஒருவர்க்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொளல். குறள் விளக்கம். நல்ல முறையில் ஆளும் திறமை பெற்றவர் தான் பிறந்த குடிக்கே பெருமை சேர்ப்பவராவார். குறள் ஆயிரத்து இருபத்து ஏழு. அமரகத்து வன்கண்ணர் போல தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே புரை. குறள் விளக்கம். போர்க்களத்தில் எதிர்ப்புகளை தாங்கி படை நடத்தும் பொறுப்பு அதற்கான ஆற்றல் படைத்தவர்களிடம் இருப்பது போலத்தான் குடிமக்களை காப்பாற்றி உயர்வடைய செய்யும் பொறுப்பும் அவர்களை சேர்ந்த ஆற்றலாளர்களுக்கே உண்டு.
குறள் ஆயிரத்து இருபத்து எட்டு. குடிசெய்வார்க்கில்லை பருவம் மடி செய்து மானங் கருதக் கெடும். குறள் விளக்கம். தன்மீது நடத்தப்படும் இழிவான தாக்குதலை கண்டு கலங்கினாலோ, பணியாற்ற காலம் வரட்டும் என்று சோர்வுடன் தயக்கம் காட்டினாலோ குடிமக்களின் நலன் சீர்குலைத்துவிடும். குறள் ஆயிரத்து இருபத்து ஒன்பது. இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்ற மறைப்பான் உடம்பு. குறள் விளக்கம். தன்னை சார்ந்துள்ள குடிகளுக்கு துன்பம் வராமல் தடுத்து தொடர்ந்து அக்குடிகளை காப்பாற்ற முயலுகிற ஒருவன் துன்பத்தை தாங்கிக் கொள்ளவே பிறந்தவனாக போற்றப்படுவான். குறள் ஆயிரத்து முப்பது. இடுக்கண்கால் கொன்றிட வீழும் அடுத்தூன்றும் நல்லாள் இலாத குடி. குறள் விளக்கம். வரும் துன்பத்தை எதிர் நின்று தாங்கக்கூடிய ஆற்றலுடையவர் இல்லாத குடியை அத்துன்பம் வென்று வீழ்த்திவிடும்.